ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது நூற்றி பன்னெண்டாவது பாசுரம். வாள்களாகி நாள்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பு எய்தி மாடு நாள் மாடு நாள் அதாதலால் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்ததன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மால பாதமே. வாள்களாகி நாள்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பு எய்தி மாளு நாள் அதாலதால் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்ததன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மால பாதமே. ரொம்ப சுலபம். நமது வாழ்நாளை அறுக்கும் வாளாக நாட்கள் கழிகின்றன. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாளை அறுக்கிற ஒரு வாழ் தான். கற்பனை பண்ணிக்கோங்க. வாள்களாகி நாட்கள் செல்ல நமது வாழ்நாளை அறுக்கும் வாளாக நாட்கள் கழிய நோய்மை குன்றி மூப்பு எய்தி நோயால் தளர்ந்து வயோதிகம் அடைந்து ஆயிட்டான். நோய்மை குன்றி மூப்பெய்தி மாலு நாள் அதால மாடு நாள் அது ஆதலால் மாடு நாள் அதாதலால் அப்படின்னா நம் உயிர் போகும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி வாழ்களாகிய நாட்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பெய்தி மாடு நாள் அதாதலால் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே. அதுக்கப்புறம் அதாதால் கொண்டிருக்கிறது அதனால் என் நெஞ்சே. அப்புறம் ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்து பெருமானுக்கு ஆட்படுதல் நன்மை பயக்கும் என்று உணர்ந்து அவனை வாழ்த்தி வணங்கி வாழ்த்து அப்படின்னு மெசேஜ். என்ன புரியுது உங்களுக்கு? மாடு நாள் அதாதலால் என் நெஞ்சமே ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்து வணங்கி வாழ்த்து அவனை ஆயிட்டா. அன்று அதுக்கு மேலே மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மால பாதமே. அதற்கும் மேலே திருமாலது திருவடி மீண்டும் பிறவி எடுக்காத போக்கியத்தை அளிக்க வல்லது. மீள்விலாத அப்படின்னா திரும்பி நாம் வரப்போகிறதில்லை இந்த பூமிக்குன்னு அர்த்தம். அது பிறவி எடுக்காத, அந்த பிறவி எடுக்காதனால வரக்கூடிய போக்கியம் இருக்கும் இல்லையோ, அதை பெருமாளுடைய திருவடி அளி அளி நல்க வல்லது, நல்க வேண்டும் இருக்கு, அது அளிக்கக்கூடியது அப்படின்னு நெஞ்சுக்கிட்ட சொல்கிறார். புரிஞ்சுங்களா? என் நெஞ்சமே அப்படின்னு ஆரம்பிச்சுக்கலாம், மீதி அர்த்தம்லாம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கிறது சுலபம்னு நினைக்கிறேன். நாள்களாகி வாழ் வாழ்களாகி நாள்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பு எய்தி மாளு நாளதாதலால் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே, வணங்கி வாழ்த்த நெஞ்சமே. ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்ததன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மாலப்பாதமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.